Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. Hyderabad Nampally ஸ்டேஷனில் இறங்கணும் இல்லையா, இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம புக் பண்ணியிருக்க ஹோட்டல் இருக்குது. லக்கேஜ் நிறையா இருக்கிறதுனால ஆட்டோ தான் புக் பண்ணோம். 50 ருபீஸில் நாங்கள் போய் இறங்கினோம். இதுதான் நாங்கள் புக் பண்ணியிருக்க ஹோட்டல், ஹோட்டல் அஃப்லா. Booking.comல தான் புக் பண்ணோம். எல்லோரும் அந்த ரூமில் போய் செக்இன் ஆகிறதுக்கு முன்னாடி மாமா தனியாக போயிட்டு ரூமை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தாங்க. வாட்டர்லாம் ஒழுங்காக வருதா எல்லாமே. இதுதான் நாங்கள் புக் பண்ணியிருந்த ரூமு, ஏசி ரூம் தான். 5 டேஸ் 4 நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7350 ரூபா டேக்ஸோடு சேர்த்து தான் சொல்கிறேன். வித் பிரேக்ஃபாஸ்ட்டோட. நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான சாஃப்டான பெட் அண்ட் பில்லோ. ஹால்லேயே ஒரு டஸ்ட்பின் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கபோர்டு இருக்குது பெருசாக. இதில் நம்ம லக்கேஜ்லாம் வச்சிடலாம். நாங்கள் Booking.comலேயே புக் பண்ணதுனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7350 ரூபாய். இதுவே Booking.comல நம்ம ஹோட்டல்லாம் செக் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஹோட்டலுக்கு கால் பண்ணி நம்ம புக் பண்ணால் இன்னுமே கம்மி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. சின்னதாக ஒரு டேபிள் சேர் இருக்குது. டிவி இருந்துச்சு, ஆனால் டிவி ஒர்க் ஆகலை. ரூமில் தங்குறதுக்கான ஆப்ஷன் கூட இல்லை. காலைல நாங்கள் ரூமை விட்டு கிளம்புனா நைட்டு தான் வருவோம். அதனால் எங்களுக்கு டிவி இல்லாதது பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல ஒரு குட்டி மிரரும் வாஷ் பேஷனும் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். பாத்ரூம் வந்து நீட்டாக இருந்தது. எந்தெந்த இடம்லாம் போக போகிறோன்னு ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிவிட்டு எங்கே தங்கினா நம்ம அந்த இடத்துக்குலாம் ஈஸியாக போகலான்னு முடிவு பண்ணி இந்த ஹோட்டல் புக் பண்ணோம். ஒரு பெரிய மிரர் ஒன்று கொடுத்துருக்காங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 வரைக்கும் அன்லிமிட்டெட் தான் சாப்பாடு. செக்இன் பண்ணுற அன்னைக்கு மட்டும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது. ஷன்விக்கு வரப்போவே இட்லி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதில் சாம்பார் வந்து காரம் இல்லாமல் இருந்ததுனால ஷன்விக்கு ஊட்ட ஈஸியாக இருந்தது. கடலையில் சட்னி பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. மார்னிங்கே மாமா வந்துட்டு பிரியாணி சாப்பிட்டே அவன் ஹைதராபாத் வந்து இறங்குனதும் எங்களோட ஃபஸ்ட்டு பிரியாணி தான். ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ஏன்னா மத்தியானம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஹோட்டலுக்கு போவோம். அது எப்படியும் டைம் ஆகிடும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கு. ஜொமேட்டோவில் 156 ரூபாய்க்கு chicken dum biryani with chicken 65 எக்கோட. இங்கே பிரியாணி கூட ஒரு ப்ளைன் சால்னா மாதிரி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக நல்லெண்ணெய் வாசம், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே நாங்கள் 65ன்னு ஆர்டர் பண்ணாலே நம்ம ஊர்லலாம் ட்ரையாக தானே இருக்கும். அங்கே ஃபுல்லாக ஒரு சாஸியாக ஒரு மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு ஹைதராபாத் பிரியாணியே பிடிக்காதுங்க. அது என்ன வெறும் ரைஸில் மசாலா போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஹைதராபாத் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே பிளான் பண்ணி அழைச்சிட்டு போனாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம் ரூம்லேருந்து.
நாங்கள் தங்கியிருந்த ஃப்ளோர் பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோர். ஆட்டோ சார்ஜ்லாம் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மியாக இருந்துச்சு. பேசின காசை கரெக்டாக அந்த காசு கொடுத்துட்டா போதும், எக்ஸ்ட்ரா கொடுங்க அந்த மாதிரிலாம் கேட்கவே இல்லை ஒருத்தர் கூட. ஹைதராபாத் பாருங்கள், ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் மாம்பழமாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த ஊரில் மாம்பழம் ரொம்ப ஃபேமஸ் போல். நாங்கள் மேக்ஸிமம் ரேப்பிடோவில் தான் ஆட்டோ புக் பண்ணோம். டைமுக்கு வந்துடும். சில டைம் தான் நாங்கள் வெளில ஆட்டோ பேசி வந்தோம். இங்கே ஃபுல்லாக அவ்வளோ புறா இருக்குது. ஷன்வி சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சௌமஹலா பேலஸ் தான் போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.